பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் சந்தைக்குள் நுழைந்ததும் ஒரு அழகான குதிரையை பார்க்கிறார். அதை வாங்க எண்ணி அதன் உரிமையாளரை நெருங்கி விலை கேட்டான். அதற்கு அக்குதிரையின் உரிமையாளர் சிரித்தபடி, இதற்கு விலை இல்லை. நான் கேட்கும் கேள்விக்கு பதில் அளித்தால் இலவசமாக தருகிறேன் என்றார். சகாதேவன் உடனே சரி, கேள்வியைச் சொல்லுங்கள் என்றான். ஒரு பெரிய கிணறு உள்ளது. அதன் தண்ணீரால் ஏழு சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனால் அந்த ஏழு கிணற்றில் உள்ள தண்ணீரால் அந்த பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லை. ஏன் என்றார். சகாதேவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அருகில் நகுலனும் வந்தான். அவனும் குதிரையை விரும்பி விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் நகுலனிடம், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லிவிட்டு குதிரையை இலவசமாகவே பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியபடி கேள்வி கேட்கத் தொடங்கினார். ஊசியின் ஓட்டையின் வழியாக யானை போய்விட்டது. ஆனால் அதன் வால் போக முடியவில்லை. அது ஏன் என்று கேட்டார். நகுலனால் பதில் சொல்ல முடியவில்லை. அதன் பிறகு ஒரு சில நிமிடங்களில் அர்ஜுனனும் அங்கு வந்தான். அவனும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் அர்ஜுனனிடமும் ஒரு கேள்வி கேட்டார். வேலியுடன் பாதுகாக்கப்பட்ட வயலில் அறுவடை நேரத்தில் எதுவுமே இல்லை. வேலியெல்லாம் அப்படியே இருக்க பயிர்கள் மட்டும் எங்கே போனது என்றார். பதில் கூற முடியாமல் அர்ஜுனனும் திகைத்து நின்றான். அரண்மனையில் அவர்களை காணாமல் யுதிஷ்டிரர் திகைத்தார். பீமனை கூப்பிட்டு, நம் தம்பிகள் மூவரையும் நீண்ட நேரமாக காணவில்லை. நீ போய் அவர்கள் எங்கு இருந்தாலும் தேடி அழைத்து வா என்றார். பீமனும் போய் தேடி பிடித்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மூவரையும் அழைத்து வந்தான். திரௌபதியோடு அரியணையில் அமர்ந்திருந்த யுதிஷ்டிரர் அவர்களை பார்த்ததும், அர்ஜுனா, நீண்ட நேரமாக நீயும் உன் தம்பிகளும் இங்கு இல்லை. எங்கே போயிருந்தீர்கள் எனக் கேட்டார். அதற்கு அர்ஜுனன் நடந்ததையெல்லாம் சொல்லி குதிரை உரிமையாளர் கேட்ட மூன்று கேள்விகளையும் சொன்னான். யுதிஷ்டிரர் நடுங்கிவிட்டு பதில் சொல்லத் தொடங்கினார். அவனது முதல் கேள்வியில் பெரிய கிணறு பெற்றோர்கள், ஏழு சிறிய கிணறுகள் பிள்ளைகள். பெற்றோர்கள் எல்லா பிள்ளைகளையும் அன்புடன் காப்பாற்றுவார்கள். ஆனால் பிள்ளைகளோ அத்தனை பேர் சேர்ந்தும் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இரண்டாவது கேள்விப்படி இனி வருங்காலங்களில் அக்கிரமங்கள், முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதைத்தான் யானையே போன வழியில் அதன் வால் போக முடியவில்லை என்று பதில் கூறினார். அடுத்து மூன்றாவது கேள்வி, பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாக்கும் வேலி என்பது அதிகாரிகளை குறிக்கும். மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே அவர்களை அழித்து விடுவார்கள். இதைத்தான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன என்ற கேள்வி குறிப்பிடுகிறது. கலியுகத்தில் உலகம் எப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி முடித்தார் யுதிஷ்டிரர்.